இரவு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரவு உணவுல வந்து நம்ம ஒரு 6:30 மணி 7 மணிக்கு இரவு உணவை முடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வைக்கணும். இன்னைக்கு பல நேரத்துல பிரச்சனை, அதுவும் நான் நிறைய இது மாதிரி திருமண மண்டபத்துல எல்லாம் நான் பார்த்திருக்கேன். கல்யாணங்கள்ல ராத்திரி சாப்பாடு தான் ஆக சிறப்பா இருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட 60-70 வெரைட்டியை போட்டு ராத்திரி சாப்பிட்றத ராத்திரி 11 மணி வரைக்கும் வந்து 15-20 வெரைட்டி சாப்பாடை சாப்பிட்டுட்டு போற ஒரு பழக்கம் எல்லாருக்கும் கூடிக்கொண்டே இருக்கு. விருந்து அப்படின்னாலே இரவு தான், கொண்டாட்டம்னாலே இரவு தான். வெளியே போய் சாப்பிட்டாலும் சனிக்கிழமை ராத்திரிலாம் சென்னையில எங்கேயும் காரை நிறுத்த முடியாது, எல்லா ஹோட்டலும் நிரம்பி வழியும். அந்த இரவு உணவு விருந்தாக இருப்பது மிக மிக ஆபத்து. இரவு உணவு ரொம்ப எளிய உணவா இருக்கும். என்னைக்கோ ஒரு நாள் இந்த மாதிரி திருவிழாக்கள் என்னைக்கோ ஒரு நாள் தான் நடக்கும், அன்றைக்கு நாம விருந்தா சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, ஒவ்வொருத்தரும் தினம் தினம் விருந்து சாப்பிடுறோம். அதுவும் இந்த swiggy zomato ஆப் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய செலெக்ஷன் எப்படி இருக்கு? பசிக்கானதை யாராவது போன்ல செலக்ட் பண்றோமா? பயங்கரமா வயிறு பசிக்கு டக்குனு ரெண்டு இட்லியை வாங்கி சாப்பிடுவோம் சாப்பிடுறோமா? கிடையாது. நம்ம செலெக்ஷன் எப்படி இருக்கும்னா, நம்முடைய ஆழ் மனசு வந்து எதுக்கெல்லாம் ஆசைப்படுதோ இல்ல எதையெல்லாம் அவன் வந்து தூண்டுறானோ அதைத்தான் நம்ம ஆர்டர் போடுவோம். நைட்ல வந்து அப்படியே போனை எடுத்து இளைஞர்கள் பல வீட்டுல ராத்திரில 2 shawarma வாங்கிக்கலாமா, 2 வந்து ஒரு லசானியா வாங்கி சாப்பிடலாமா, 2 குப்பை, இது மாதிரி குப்பை உணவுகளை வாங்கி வாங்கி பல வீடுகள்ல படித்த நபர்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல வாரத்துக்கு 4 நாள் இரவு உணவை போன்ல வாங்கி சாப்பிடக்கூடிய கூட்டம் தமிழகத்தில் கூடிக்கொண்டே இருக்கிறது. நல்லா யோசிச்சுக்கணும். நமக்கெல்லாம் பார்க்க வந்து ஒரு வேடிக்கையா வளர்ச்சியா இருக்கிற மாதிரி தெரியற மாதிரி தோணலாம். ஆனா இதுல என்ன ஒரு ஆழமான பிரச்சனை என்ன அப்படின்னா, இரவு பசிக்கான உணவாக சாப்பிடுவதில்லை, ருசிக்கான உணவாக மாறி இருக்கும். இரவு விருந்து உணவாக மாறுகிறது. நம்ம எத்தனை தடவை படிச்சிருக்கோம், மருந்தும் விருந்தும் 3 நாள் வருஷத்துக்கு, மருந்தும் விருந்தும் 3 நாள் இருக்கும். ஆனா வாரத்துக்கு 3 நாள் விருந்து, மீதி 4 நாள் மருந்துன்னு இருந்தா என்னத்த பிரயோஜனம்? அப்படித்தானே நம்ம இருந்து கொண்டிருக்கோம். நம்மளுடைய செலெக்ஷன் அப்படிதான் இருக்கு. யார் இதுல ஒவ்வொன்று செலக்ட் பண்ண வைக்கிறது யார்? நீங்க உங்களோட இதுல தேடுறீங்கன்னா கிடையாது. நீ போய் உங்க போன்ல அந்த மாதிரி ஒரு ஆப்பை தொட்ட உடனே அதனுடைய போனுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உன்னை எதை வாங்க வைக்க வேண்டும் என்று எடுக்கிறது. என்றைக்கோ ஒரு நாள் உங்க போன்ல உங்க ஆப்ல நீங்க வந்து ஒரு விஷயத்தை ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா சாகுற வரைக்கும் மத்தியானம் நீ சாப்பிடுறியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கும் அது. ஏ உனக்கு பசிக்கலையா? ஏ ராத்திரி ஆயிடுச்சு நீ திங்கலையா? ஏ உனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கியிருக்கான் நீ வாங்கலையா? இந்த கடையில இவ்வளவு 50% ஆஃபர்ல 5 இட்லி கொடுக்காம வாங்கலையா? கேட்டுக்கொண்டே இருக்கும். அது கேட்கிறது உன்னை தூண்டிக்கொண்டே இருக்கிற விஷயம். சரி, இவ்வளவு விலை குறையா கொடுக்கணும், பேசாம வாங்கிடுவோம், பசி இருக்கோ இல்லையோ சாப்பிட்டு பார்ப்போங்கிற ஒரு சிந்தனை இருக்கு. வணிக ரீதியாக பார்த்தால் அது பெரிய விஷயம். ஆஹா, எவ்வளவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு எப்படிலாம் பண்ணி விற்பனையை கூட்டுகிறோம் என்று தோணலாம். ஆனால் உடல் நல ரீதியாக பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் எச்சரிக்கை இருக்க வேண்டும். இந்த மாதிரி குப்பையான விஷயங்கள் என்றைக்கோ ஒரு நாள் போகும்போது உடல்ல ப்ராப்ளம் இல்லை. ஆனா பல வீடுகள்ல தினம் தினம் சில பசங்க இங்கிருந்து சென்னைக்கு படிக்க வராங்க. சென்னைக்கு படிக்க வந்த இடத்துல இரவு இரவு தினம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு இடத்துல ஒருத்தர் வீட்டுல வெளியே போட்டிருக்கிற குப்பை கூடை பார்த்தா அத்தனையும் இந்த குப்பை உணவோட பாக்கெட். ஏன்டா இவ்வளவு கிடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மாடியில ஒரு பையன் இருக்கான், அவன் வந்து இது படிச்சுட்டு இருக்கிறான், யூபிஎஸ்சி கோச்சிங் படிச்சுட்டு இருக்கான். இவன் எப்படி கலெக்டர் ஆவான்னு எனக்கு தெரியல. தினம் ராத்திரி வந்து இப்படி குப்பை உணவை வாங்கி கொடுக்குறான். நம்மெல்லாம் படிக்க போனோமே, நம்மெல்லாம் வேலைக்கு போனப்ப ஒரு சின்ன அடுப்பையும் ட்ரங்கு பெட்டியும் தூக்கிட்டு போய் அங்க வச்சு அடுப்பை வச்சு தானே சமைச்சு சாப்பிட்டோம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. அந்த நேரத்தையும் அவர்கள் படிக்கிறார்களாம், அந்த நேரத்திலும் அவர்கள் வேலை பார்க்கிறார்களாம். அதனால் போய் வாங்கி வாங்கி இப்படி குப்பை உணவை குவிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. யோசிக்க வேண்டும் நண்பர்களே, நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவா இருக்கட்டும், இல்ல இந்த சிற்றுண்டிகளாக இருக்கட்டும், எல்லா உணவுகளும் எனக்கானதா, நமக்கு சரியானதா, நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நலம் தரக்கூடியதா? அதாவது ஒரு வேளை சாப்பிட்றோம்னா அதுல ஏதாவது ஒரு பயன் இருக்கணும்.